வட்டி வட்டி என் சமுதாயத்தில் ஊறிப்போய் இருக்கிறது. எடுத்து சொல்லி இருக்கிறோம், அடித்து சொல்லி இருக்கிறோம். அல்லாஹுவோடு போராடுகிற, அல்லாஹுவின் தூதரோடு போராடுகிற மிக கொடிய பாவம் என்று சொல்லி இருக்கிறோம். ஓடி வந்திருக்கிற வாகனம் லீசிங், மாதா மாதம் வங்கியிலே வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன். 4 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 6 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் என் கடை லோனிலே இருக்கிறது, என் வீடு லோன் எடுத்து கட்டி இருக்கிறேன். மாதாந்தம் உழைக்கிற காசில் தைரியமாக வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன், அல்லாஹுவோடு போராடி கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில் தான் நான் அல்லாஹுவை சந்திக்க போகிறேனா? அல்லாஹுவை சந்திக்க போகிறேனா? ரப்புக்கு எதிராக, இத்தனை நியமத்துக்களையும் தந்த அல்லாஹுக்கு எதிராக, இத்தனை அருள்களையும் செய்த அல்லாஹுக்கு எதிராக, ஃபைல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, இந்த யுத்தத்தை விட்டு அல்லது வட்டியை விட்டு நீங்கள் வெளியேறவில்லை என்றால் அல்லாஹுவோடும் அல்லாஹுடைய தூதரோடும் யுத்த பிரகடனம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தைக்கு இதோ உனக்கு எதிராக யுத்தம் செய்ய நான் தயார் என்று அபூஜஹல்களாக, அபூலஹபுகளாக, ஒத்துபாக்களாக, ஷைபாக்களாக, ஃபிரௌன்களாக அல்லாஹுக்கு எதிரான சபையில் கையெழுத்திட்டு விட்டு வந்து எப்படி சகோதரர்களே சகோதரிகளே மௌத்தை சந்திக்க போகிறோம்? எப்படி சந்திக்க போகிறோம்? என்ன தைரியம் நமக்கு? அல்லாஹுவை பற்றி எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறோம் பார்த்தீர்களா? ஒரு வல்லரசு நாடு இன்னொரு நாட்டோடு யுத்தம் செய்ய போகிறது என்று, ஒரு பலகீனமான நாடு நான் யுத்தத்திற்கு தயார் என்று அமெரிக்காவோடு யுத்தம் செய்ய இலங்கை கையெழுத்திட்டால் இந்த இலங்கை அரசாங்கத்தை இந்த உலகம் சேர்ந்து ஒரு முட்டாள் அரசாங்கமாக சொல்லுமா இல்லையா? பேரரசன், மாலிகுல் முல்க், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன், உலகத்தை தன் கைவசம் வைத்திருக்கிற அல்லாஹ், ஒற்றை வார்த்தையால் உலகத்தை ஆக்கவும் அழிக்கவும் சக்தி மிக்க அல்லாஹ், ஒரே நொடியில் நான் விரும்பிய இந்த வாழ்க்கையில் இருந்து என் வாழ்நாளை தலைகீழாக புரட்டி போட்டு என்னை முழுமையாக மாற்றுவதற்கு சக்தி மிக்க அல்லாஹ், இந்த உலகத்தின் அத்தனை படைப்புகளின் மீதும் அதிகாரம் செலுத்துகிற அல்லாஹ், அவனுக்கு எதிராக, அந்த ரப்புக்கு எதிராக, அந்த பேரரசனுக்கு எதிராக சாதாரண ஒரு தண்ணீரால் படைக்கப்பட்ட நான் எந்த அதிகாரமும் அற்ற நான், இந்த உலகத்தின் எந்த சொத்துக்களுக்கும் சொந்தம் கொண்டாட முடியாத நான், மேலிருக்கிற மூச்சு கீழே வரவில்லை என்றால் பெயர் கூட சொல்லாமல் ஜனாசா மையித்து என்ற பெயரோடு 4 பேர் நான் கட்டிய வீட்டுக்குள் கூட ஒரு 24 மணி நேரம் என்னை வைத்து பார்த்து அழகு பார்க்க முடியாமல் என்னை கொண்டு போய் தன்னன் தனியாக ஒரு கபருக்குழிக்குள் வைத்து புதைத்து விட்டு வருகிற அளவுக்கு அருவருப்போடு இருக்கிற நான் அந்த ரப்புக்கு எதிராக யுத்த பிரகடனம் செய்கிறேன். அந்த ரப்போடு போராடுவதற்கு ஏன் ஒரு வாகனம் வேண்டும், ஒரு வாகனம் வேண்டும், நானும் ஒரு கார் ஓட வேண்டும், நானும் ஒரு வேன் ஓட வேண்டும், நானும் ஒரு மாடி வீடு கட்ட வேண்டும், நானும் ஒரு கடை செய்து முதலாளியாக தொழிலதிபராக இருக்க வேண்டும். எது வரைக்கும் இருக்க போகிறோம்? எது வரைக்கும் இருக்க போகிறோம்? அல்லாஹ் சொல்லுகிறானே, இந்த உலகத்தில் எல்லாம் எனக்கென்று நானும் நீங்களும் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, ஒன்றே ஒன்றை தவிர. யஸ்அலூனக அனிர் ரூஹ், நபியே இந்த உயிரை பற்றி அவர்கள் உம்மிடத்தில் கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, இந்த உயிர் என் ரப்பினுடைய விடயம், அதில் யாரும் கையடிக்க முடியாது என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அவனுடைய இந்த காரியத்தை, இந்த உயிரை அவன் தந்திருக்கிற இரவலான இந்த உடம்பிலே இருந்து நீ வெளியேறு என்று மலக்குல் மௌத்தின் மூலமாக அவன் கட்டளையிடுகிற அந்த நொடி வரைக்கும் தானே இத்தனை போராட்டங்களும் இத்தனை வாழ்க்கையும். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன் சகோதரர்களே, உள்ளத்திலே கை வைத்து கேளுங்களேன். நாம் செய்கிற தொழில், என் வருமானம், என் சம்பாத்தியம் ஹலாலாக இருக்கிறதா? லஞ்சம் கொடுத்து அரசாங்க பதவியை எடுக்கிறேன், லஞ்சம் கொடுத்து அரசாங்க பதவி எடுக்கிறேன், வாழ வேண்டும், பென்ஷன் கிடைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். ஏன் அரச உத்தியோகத்தர்கள் 40இல் போகவில்லையா? 50இல் போகவில்லையா? பென்ஷனுக்கு முன்னால் மௌத்தாகி போகவில்லையா? நம்பிக்கை இல்லை, அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை இல்லை. நான் ஹலாலாக வாழ்ந்தால் என் ரப்பு என்னை கைவிட மாட்டான். அவனுக்காக வாழுகிற ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்தில் அவன் கைவிட்டதாக வரலாறே இல்லை. அல் குர்ஆனிய வரலாறுகள் பற்றி, நபிமார்களுடைய வரலாறுகள் பற்றி இதற்கு முன்னால் சொல்லப்பட்டது. இஸ்லாமிய அறிஞர்கள் நபிமார்களுடைய வரலாற்றை, குர்ஆன் சொல்லுகிற வரலாற்றை இரண்டு தலைப்புகளுக்குள் சுருக்கமாக சொல்லுவார்கள். ஒன்று, யாரெல்லாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ, அல்லாஹுக்காக வாழ்ந்தார்களோ, இந்த வாழ்நாளை அல்லாஹுக்காக ஒதுக்கினார்களோ, அவர்கள் இந்த பூமியில் வெற்றி பெற்றார்கள். யாரெல்லாம் அல்லாஹுக்கு எதிராக இருந்தார்களோ, அல்லாஹுடைய தீனை புறக்கணித்தார்களோ, அல்லாஹுடைய கட்டளைகளை துவம்சம் செய்தார்களோ, அல்லாஹுடைய சுன்னாக்களை இந்த பூமியில் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து துடைத்தெறிந்தார்களோ அவர்கள் இந்த பூமியில் இழிவாக்கப்பட்டார்கள். ஆனால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு சாரார் சோதனைகளோடு இருந்தவர்கள், கௌரவப்படுத்தப்பட்ட ஒரு சாரார் சோதனைகளோடு இருந்தவர்கள், கேவலப்படுத்தப்பட்ட ஒரு சாரார் இந்த பூமியில் பெரும் பதவிகளோடும் பட்டங்களோடும் ஆட்சிகளோடும் அதிகாரத்தோடும் ஃபிரௌனை போல நும்ரூதை போல வாழ்ந்தவர்கள். இது அல்லாஹுடைய சுன்னா. ஆனால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இந்த உலகத்தில் நான் ஏதாவது ஒன்றை சம்பாதித்தால், தேடினால், ஓடினால், ஆடினால், இந்த உலகத்தை நான் எப்படியாவது உழைத்தால் நிம்மதியாக வாழலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சவால் விட்டு கேட்கிறேன் என் ஈமானிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு மாற்றமாக வாழ்ந்து இந்த உலகத்தில் நிம்மதியை அனுபவித்தவர்களில் யாராவது ஒருவரை உங்களால் காட்ட முடியுமா? நடித்திருக்கலாம், நடித்திருக்கலாம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என் ஈமானிய சகோதர சகோதரிகளே, ஒரு தியரியாகவே சொல்லுகிறேன். அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாற்றம் செய்வதன் ஊடாக இந்த உலகத்தில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியும் என்றிருந்தால் நானும் நீங்களும் நம்பி இருக்கிற குர்ஆனும் ஹதீஸும் பொய்யாக இருக்க வேண்டும். நானும் நீங்களும் நம்பி இருக்கிற குர்ஆனும் ஹதீஸும் பொய்யாக இருக்க வேண்டும். முடியாது. இது அல்லாஹுடைய பூமி, இது அல்லாஹுடைய பூமி. இந்த பூமிக்கு சொந்தக்காரன் அவன். லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்ள், லில்லாஹி முல்குஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்ள். இந்த வானம் பூமியில் உள்ள அத்தனையும், இந்த வானம் பூமியில் உள்ள அதிகாரம் அத்தனையும் அவனுக்கு சொந்தமானது. அவனிடத்தில் இருந்து இந்த அதிகாரத்தை யாரும் பறிக்க முடியாது. இரவலாக சோதனைக்காக தந்திருக்கிறான். அவன் எஜமானன் சகோதரர்களே.